அனைவருக்கும் வணக்கம். கடவுள் வாழ்த்து. Thirukkural ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. குறளின் விளக்கம்: கேட்காத செவ்வி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். Purananuru பாடல் ஏழு. வளநாடும் வற்றிவிடும்! பாடியவர் கருங்குழல் ஆதனார். பாடப்பட்டோன் சோழன் கரிகால் பெருவளத்தான். திணை வஞ்சி. களிறு கடையிழத்தால் கழல் உரீஇய திருந்த அடிக்கணைப் பொருது கவிவன் கையால், கண் ஒளிர் வரூஉம் கவின் சாபத்து மாமறுத்த மலர் மார்பின், தோள் பெயரிய எருள் முன்பின் எல்லையும் இரவும் என்னாய், பகைவர் ஊர் சுடு விளக்கத்து அழுவிழி கம்பலை கொல்லை மேவலை ஆகலின் நல்ல இல்ல ஆகுபவால் இயல்தேர் வளவ, தண்புனல் பரந்த பூசல் மண்மறுத்து மீனின் செருக்கும் யாணர் பயன் திகழ் வைப்பின் பிறர் அகன்றலை நாடே. பாடலின் விளக்கம்: களிற்றுப் படை, காலாள் படை ஆகியவற்றின் காலால் மிதித்தும் கைவலத்தால் அம்பு தொடுத்தும் பகை நாட்டை அழித்தாய். விரும்பி வந்த திருமகளை ஏற்க மறுத்த, மலர்ந்த மார்பில் தோள் என்னும் கவசத்தை அணிந்திருக்கும் வலிமை மிக்க மார்பினை உடையவன் நீ. இரவு பகல் என்று பார்க்காமல் பகை நாட்டைச் சுட்டு அது எரியும் விளக்கில் அவர் நாட்டு மக்கள் அழுகுரலைக் கேட்பவன் நீ. இயல்தேர் வளவ இது நல்லது அன்று. புனல் பாயும் வளநாட்டைக் காப்பதை மறுத்து மீன் பாயும் நாட்டில் இப்படிச் செய்யலாமா? நன்றி.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும்.